நமது புதுயுகத்தில் ஜனவரி பதினைந்து பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் மதியம் ஒன்று முப்பது மணிக்கு.
மன மகிழ்வையும் மன நிறைவையும் தருவது நெறியோடு வாழ்வதா பொருளோடு வாழ்வதா?
நான்லாம் என் வீட்டுக்கார்ட்ட காசு இருக்கோ இல்லையான்னு பார்க்க மாட்டேன். மாமா எனக்கு தங்கம் வாங்கி கொடுங்கன்னா என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவார், என்ன புரிஞ்சுக்கிட்டு, அதுதான்.
நீயே ஒரு தங்கம் வேற.
காசு இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி மதிக்க மாட்டாளுங்க, பெத்த பிள்ளை மதிக்க மாட்டாங்களுங்க, கூட இருக்கிற நண்பர்கள் மதிக்க மாட்டாங்க.
தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவேன் என்று பாரதி சொன்ன மண் இந்த மண்ணு.
புரட்சிகரமான வரி.
எமனுக்கு உமனுக்கு என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம் சொல்லுப்பா நீயே.
வீட்டுல பொருள் இல்லைன்னு சொன்னா உசுர் எடுத்துருவா உமனு, நாட்டுல நெறி இல்லைன்னு சொன்னா உசுர் எடுத்துருவா யமனு.
பொங்கலை மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் கொண்டாடுவதற்கு கூட பணம் தான் வேணும் நடுவர்.
ரத்த சொந்தம் இருக்கணும்னு அவசியம் இல்ல, உற்றார் உறவினரா இருக்கணும்னு கட்டாயம் இல்ல, ஒரு ஊர்க்காரனா இருக்கணும்னு கூட அவசியம் இல்ல. பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாருமே அண்ணன் தம்பிகள் தானடா என்று சொன்னதும் அதே கவியரசர்.
நற்றமிழ் நாயகர் டாக்டர் ஜெயராஜமூர்த்தி தலைமையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கேற்ற பொங்கல் தின சிறப்பு பட்டிமன்றம்.